Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, 100 ஆண்டுகள் பழமையான கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலும் சரிங்க, இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு புதுசு போலவே மாறிடுங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ்னால் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம அழகான ஆர்கனைஸ் ரெடி பண்ணிடலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு கேஸ் ஸ்டவ் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கத்தியை வச்சுட்டு இந்த டப்பாவோட மூடியில் பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வீடியோவில் காமிக்கணும் அந்த அளவுக்கு கொஞ்சம் லென்த்தாக பெரிய சைஸ் ஓட்டியம் இது போல் நீங்கள் போட்டு வச்சுக்கணுங்க. இது எதுக்காக நம்ம போட்டு வச்சுக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஸ்பூன்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பூன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டிக்குள்ளே அப்படியே வச்சுக்கலாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு ஸ்பூனை வைக்கிறேங்க. நமக்கு எப்போல்லாம் ஸ்பூன் தேவைப்படுதோ அப்போல்லாம் இதுக்குள்ளே எடுத்துக்கலாங்க. அதே போல் மறுபடியும் நீங்கள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதே வாஷ் பண்ணிட்டு திரும்ப இந்த டப்பாக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாங்க. இதனால ஸ்பூனு எங்கேன்னு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பை பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ரெண்டாவது டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாருக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயாச்சும் கொத்தமல்லி தூள் இல்லை பெப்பர் ஏதாச்சும் அரைக்கணும்னு போது பார்த்தீங்கன்னா, அந்த மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சாலுமே கொடுங்க, அந்த மிக்சி ஜார் உள்ளுக்குள்ளே ஈரத்தன்மை இருக்குங்க. அந்த ஈரத்தன்மை போகிறதுக்காக என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிக்சியில் போட்டு அரைப்பீங்க இல்லையா, அதனால் நீங்கள் அந்த மிக்சிக்குள்ளே மூடி போட்டு 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க இந்த மிக்சி ஜாரை. அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சாலே போதுங்க. அந்த ஈரத்தன்மை எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பைசஸ்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மூணாவது டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. நம்ம வீட்டில் புது பாத்திரம்லாம் வாங்கிட்டு வரோம் இல்லையா, புது பாத்திரம் வாங்கணும் போது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டிக்கர் போட்டிருக்குங்க. அந்த ஸ்டிக்கரை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஒரு சில டைமில் நம்ம தண்ணியில் போட்டு இருப்போம், அப்படிலாம் கையில் எடுக்க முயற்சி பண்ணுவோம் இல்லையா. அந்த மாதிரி பண்ணாலுமே முழு ஸ்டிக்கர் வராமல் பாதி ஸ்டிக்கர் மட்டும்தாங்க வரும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ நீங்கள் புது பாத்திரம் வாங்கியிருந்தாலுமே கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அந்த ஸ்டிக்கர் எங்கே இருக்கோ அதுக்கு நேராக நெருப்பில் தீயில நீங்கள் காமிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம லைட்டாக அந்த ஓரங்களில் பார்த்தோன்னா ஒரு கை வச்சு எடுத்தோம்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால ஒரு கத்தியில் ஸ்பூன் வச்சு நாங்கள் லைட்டாக நீங்கள் எடுத்து விடுங்க. ஓரங்களில் எடுத்து விட்ட பின்னா நீங்கள் கையில் எடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த ஸ்டிக்கர் இருக்கவே இருக்காது. ரொம்ப சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துருங்க. இதுக்கப்புறம் அந்த ஜல்லிக்கரண்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் காலிஃப்ளவர் வாங்கிட்டு இருந்தால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வராதுங்க. ஒரு 2-3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி அழுகியும் போயிருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிங்க. நான் பார்த்தீங்கன்னா 4 காலிஃப்ளவர் குட்டி குட்டியாக வாங்கி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நீங்கள் ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அந்த காலிஃப்ளவர் தண்டு இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த தண்டு இருந்தாலுமே கூடங்க அந்த காலிஃப்ளவர் ரொம்ப நாளைக்கு வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிப்போம். அது அழுக அழுக இந்த காலிஃப்ளவரும் கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிப்புங்க. அதனால் எப்பவுமே நீங்கள் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தோடனே அந்த தண்டு பகுதி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தேன்னா 4 பூவுமே தண்டு பகுதி கட் பண்ணி எடுத்த பின்னாடி இது அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கவரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களோ அந்த கவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவரை நீங்கள் குப்புரை போட்டு கமுத்தி வச்சுக்கோங்க எல்லா காலிஃப்ளவருமே. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டைட்டாக நீங்கள் கட்டிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாங்க. கம்பல்சரி ட்ரை பண்ணி பாருங்கள். 1 வீக் இருக்கும், நல்லா வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு பழமையான கேஸ் ஸ்டவ் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டீல் கேஸ் ஸ்டவ் அப்படின்னா கண்ணாடி கேஸ் ஸ்டவ், எந்த கேஸ் ஸ்டவ் இருந்தாலும் இந்த மெத்தட் நீங்கள் செய்யலாங்க. நீங்களே பாருங்கள் இந்த கேஸ் ஸ்டவ் எந்த அளவுக்கு கலர் மங்கி போயிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வீட்டில் பால் பொங்க விட்டு பொங்க விட்டு துரு பிடிச்ச கரை, அழுகு கரை, தேஞ்சு போன கரை, மங்கி போன கரை, இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கி எல்லாமே இருக்குங்க. அந்த கரையெல்லாம் போக்குறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நம்ம வாஷ் பண்ணதுக்கு முன்னாடி இந்த கேஸ் ஸ்டவ் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும் நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ சூப்பராகவும் இருக்குங்க. இது மேலால் இருக்கிற நீங்கள் ஸ்டாண்டை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸ்டாண்டை நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி நம்ம வீட்டில் தினந்தோறும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஆப்ப சோடா எடுத்துட்டு எல்லா பக்கம் நீங்கள் தெளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எந்த பேஸ்ட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட்டு ஒரு கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விம் ஜெல் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஒரு வேளை விம் ஜெல் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஷாம்பு கூட எடுத்துக்கலாங்க. ஒரு கொஞ்சம் போல் விம் ஜெல் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கேஸ்ட்டு ரொம்ப கலர் மாறி போய் ரொம்ப துருப்பிடிச்ச கரையாக இருந்துச்சுன்னா அதுக்காக நீங்கள் ஸ்க்ரப்பு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சாஃப்டான நார் வச்சுட்டு அந்த பேஸ்ட்டு, ஆப்ப சோடா, விம் ஜெல் எல்லாம் மூணுமே நல்லா நீங்கள் கலக்கிக்கோங்க. கலக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி தெளித்து நல்லா எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி விடுங்க. நான் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சுட்டு ஸ்க்ரப்பு எல்லா பக்கமும் நான் தேய்ச்சிட்டு கேஸ் ஸ்டவ் மேலே, கேஸ் பக்கத்தில், கேஸ் சிங்க்கு மேடம் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. தேய்ச்சி விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் போலாயிடுச்சு. இப்போ மறுபடியுமே நம்ம ஸ்க்ரப்பு வச்சுட்டு எல்லா பக்கம் தேய்ச்சிக்கலாங்க. எங்கெல்லாம் ரொம்ப அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் லைட்டாக அழுத்து கொடுத்து நீங்கள் தேய்ச்சாலே போதுங்க. அந்த அழுக்கெல்லாம் ரொம்ப வெளியே வந்துடும். இப்போ நம்ம தேய்ச்சி முடித்த பின்னாடி தண்ணி ஊற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்களே பாருங்கள், இந்த கேஸ் ஸ்டவ் எந்த அளவுக்கு மங்கி போயிருந்த கேஸ் ஸ்டவ்வு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கு நீங்களுமே பாருங்கள். எல்லா பக்கம் நல்லா அழுக்கும் போயிருக்கு, பளிச்சுனுமே இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் கிட்ட அடியில் எல்லா பக்கம் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்ட பின்னாடி அந்த துணியை வச்சு எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும்போது எங்கேயாச்சும் சோப்பு கரை அழுக்கு கரை எல்லாமே இருந்துச்சுன்னா இந்த துணி வரை நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. தொடச்சி முடிச்சு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் கிட்ட ஃபுல்லாகவே நான் தொடச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இன்னொரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்கு காட்டன் துணிங்க. திரும்பவும் நான் தொடச்சி எடுத்துக்கோங்க. எதுக்காக அந்த ஈரத்தன்மை எல்லாம் போகிறதுக்காகங்க. இப்போ நீங்களே பாருங்கள், இந்த கேஸ் ஸ்டவ் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ நீங்கள் பார்க்கும்போது எந்த அளவுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பழமையான கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலுங்க இந்த 3 பொருள் நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா போதுங்க, உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக நீங்கள் பூண்டு பல் இருக்கு இல்லையா, அந்த பூண்டு பல் தோலை உரிச்சிட்டு நீங்கள் குட்டி குட்டி பீஸாக நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இடிச்சியும் போடக்கூடாது, பேஸ்ட்டும் போடக்கூடாதுங்க. குட்டி குட்டியாக நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் 1.5 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னசாக நறுக்கிட்டு அந்த வெங்காயம் ஃபுல்லாக இதுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ஒரு 4-5 காஞ்ச மிளகா நல்லா கிள்ளிட்டு கொஞ்சம் விதையை நீக்கிட்டு அதுவும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை நம்ம போட்டுக்கலாங்க. குட்டி குட்டி பீட்ரூட்டாக போட்டுக்கலாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பீட்ரூட் பொரியல் செய்யும் போதும் குட்டி குட்டியாக பீட்ரூட் கட் பண்ணி வேக வச்சு போடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேக வைக்கும் போது அந்த தண்ணி கூட பீட்ரூட் சத்து எல்லாமே போயிருங்க. அதுக்கு இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் நீங்கள் சேர்த்து பின்னாடி தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு நீங்கள் சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் 1/2 டீஸ்பூன் போல் மல்லித்தூளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கிக்கோங்க. முக்கியமாக பீட்ரூட் பொரியல் செய்யும்போது கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த பீட்ரூட் பொரியல் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்லையுமே பீட்ரூட் பொரிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. பீட்ரூட் பொரியலை ஒரு 15 நிமிஷம் போல் கேஸ் ஸ்டவ் கட்டி நின்றுட்டு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் நல்லா வெந்துடுச்சுங்க. வெந்த பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தூவிட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன சின்ன டிப்பை யூஸ் பண்ணி இந்த பொருள் நீங்கள் செஞ்சிங்கன்னா போதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாதம் பீட்ரூட் பொரியல் மட்டுமே இருந்தால் போதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் குழந்தைங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மெம்பருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.